தற்போதைய செய்தி, குற்ற வழக்குகளில் கைதானவர்களின் வீடுகளை புல்டோசர் மூலம் இடித்து அகற்றுவதற்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டவர்களின் வீடுகளை புல்டோசர் மூலம் மாநில அரசுகள் இடித்து தள்ளுவது எப்படி நியாயம் என்றும் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டால் கூட வீடுகள் இடிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசம், அசாம், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டவர்களின் வீடுகளை புல்டோசர் மூலம் இடிப்பதை எதிர்த்து வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கில் குற்ற வழக்குகளில் கைதானவர்களின் வீடுகளை புல்டோசர் மூலம் இடித்து அகற்றுவதற்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
அதாவது கடந்த சில ஆண்டுகளாகவே உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா போன்ற பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் ஏதேனும் குற்ற வழக்குகளில் சில நபர்கள் சம்பந்தப்பட்டால் உடனடியாக அவர்களுடைய வீட்டை இடிக்கும் போக்கு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சிறுபான்மையினர் மீதான குற்றங்கள் சுமத்தப்பட்டால் உடனடியாக அவர்களுடைய வீடுகள் இடிப்பதை அரசுகள் வழக்கமாக கொண்டிருக்கின்றன. இதற்கு எதிரான வழக்கு தான் இந்த உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்த போது அப்போது நீதிபதிகள் இதுபோன்று குற்றம் சாட்டப்பட்டவருடைய வீட்டை உடனடியாக புல்டோஸ் மூலம் இடிப்பது சரியல்ல என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் நாடு தழுவிய அளவில் ஒரு வழிகாட்டு நெறிமுறை வகுக்கப்பட வேண்டும். உச்சநீதிமன்றம் அதற்கான வழிகாட்டு நெறிமுறையை வகுக்கும் என்றும் உச்சநீதிமன்றம் இன்று கூறியிருக்கிறது. முக்கியமாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி போன்ற பல மாநிலங்களில் இந்த புல்டோஸ் பயன்பாடு என்பது கடந்த சில ஆண்டுகளாகவே அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில் அதனை எதிர்த்து பல்வேறு அமைப்புகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. அந்த வழக்கை விசாரித்த போதுதான் உச்சநீதிமன்றம் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறது. அதாவது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார் என்பதற்காக அவருடைய வீட்டை அரசு இடிக்க முடியாது என்று தெரிவித்திருக்கிறது. அதே போன்று இதற்கு நாடு தழுவிய அளவில் ஒரு வழிகாட்டு நெறிமுறை வகுக்கப்பட வேண்டும் என்றும் கூறியிருக்கிறது. குறிப்பாக அரசுகள் சார்பில் ஆஜரான ஒன்றிய அரசு வழக்கறிஞர் இன்று அதாவது உரிய அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட வீடுகள் தான் நோட்டீஸ் வழங்கப்பட்டு இடிக்கப்பட்டதாக தெரிவித்தார். ஆனால் அதனை ஏற்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. எனவேதான் ஒரு வழிகாட்டி நெறிமுறை வகுக்கப்பட்டு அறிவிக்கப்படும் என்றும் தற்போது உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. தனலட்சுமி.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.